வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. அறுபத்தி மூணு ஹெச்பி வரும். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது மணி நேரம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா மோடு மாற்றிக்கிற ஆப்ஷனும் இருக்குங்க. சென்சார் வண்டி தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஹையர் எக்கோ மோடு, ஸ்டாண்டர்ட் மோடுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மோடு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு மோட்லேயுமே நம்மளால் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டு மோடு இருக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெவியான வேலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மோடை ஸ்விட்ச் பண்ணி வண்டியோட பர்ஃபார்மன்ஸை வந்து நம்மளால் மாற்றிக்க முடியுங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வர எல்லா சென்சார் வண்டியிலையுமே இந்த ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் இருக்குது, டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகில் சென்னம்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது John deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு அறுபத்தி மூணு ஹெச்பி டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.